சில நேரங்களில் பூரி சாப்பிடும் பொழுது நமக்கு கொஞ்சம் வயசானவங்களுக்கு அது டைஜஷன் ஆகிறதில்ல. சிறு பிள்ளைகள் கூட நாலு சாப்பிட்றது கூட ஒன்று சாப்பிட்டாங்கன்னா அவங்களுக்கு அது ஒரு மாதிரியாக மந்தத்தனமாக இருக்கிறது. ஆனாலும் பூரிங்கிறது நம்ம குடும்பத்தில் ஒரு அஞ்சு பேர் இருக்கோன்னா மூணு பேர்த்துக்கு அது ரொம்ப ஒரு ஹீரோ போல். எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிச்சமான உணவு அப்படின்னு சொல்கிறது இந்த டிஃபனு. இந்த பூரியை நம்ம டேஸ்ட்டாக ஆனால் எண்ணெய் கம்மியாக குடிக்கிறது போல் பாருங்கள், நல்லா இது போல் சிவந்து நல்லா உப்பி எண்ணெயும் குடிக்காமல் நல்ல ருசியோடு நல்லா அப்படின்னா இந்த திக்னஸில் நீங்கள் பூரி போடணும். மாவை கெட்டியாக பிசையணும். முதல்ல எண்ணெயை நல்லா காய வச்சுக்கணும். போட்டதுக்கப்புறம் ஒரு அறுபது சதவீதம் மட்டும் எண்ணெய் காய்ச்சல் இருந்துக்கிட்டே இருக்கணும். இரும்பு வடைச்சட்டியாக இருந்ததுன்னா ஒரே சீரான வெப்பத்தில் வரும் பூரி. இப்போ இதுக்கு நம்ம முத்தாய்ப்பாக எண்ணெய் இழுக்காமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணுன்னா, நம்ம வீட்டில் கால்படி உலக்கு இருக்கு இல்லையா, அதாவது இரநூறு, இதுக்கு ஒரு டீஸ்பூன் மைதா மாவு, ஒரு டீஸ்பூன் வெள்ளை ரவை, ஒரு மூணு பிஞ்சு சர்க்கரை, இது சேர்த்து எண்ணெய் போட்டு பிசையாதீங்க. தண்ணியில் மட்டும் கொஞ்சம் கெட்டியான டோவாக பிசைஞ்சு ஒரு அரை மணி நேரம் ஊற விட்டு கொஞ்சம் திக்காக அந்த பூரி மாவை திரட்டி நல்லா எண்ணெய் காய்ச்சல் விட்டுறோம். அப்புறமா எப்பயுமே பூரி போட்டு முடிக்கிற வரையிலும் அறுபது சதவீதம் எண் ஃப்ளேம் இருக்கணும், அதனுடைய அடர்த்தி. பாருங்கள், எல்லாமே ஒன்று போல் நல்லா சிவந்து சர்க்கரை போடுறதால எண்ணெய் இழுக்காமல் பாருங்கள். இப்போ எண்ணெய் பாருங்கள், ஊற்றின எண்ணெய் அப்படியே தான் இருக்குது. அந்த மைதாவும் ரவையும் கலந்ததால் கொஞ்சமாக ஒரு டீஸ்பூன் தானே, ஒன்றும் பெரிய அளவுக்கு தீங்கை விளைவிக்காது. இனிமேல் பூரி நீங்கள் செய்யும் பொழுது இது போல் செய்து குடும்பத்தார்கள் அனைவருமே ரொம்ப ஒரு டைஜஷன் இல்லாத அளவுக்கு நல்லா ஹாயாக சாப்பிட்லாம். எப்பையும் ஜாலியாகவும் இருக்கணும், ஜாக்கிரதையாகவும் இருக்கணுங்கிறது நம்ம ஃபுட்டில் எப்பயுமே நம்ம ஒரு கணக்கு பண்ணணும். அதனால் தேவையான அளவு நம்மளோட உடல்நிலை அறிஞ்சு நம்ம எவ்வளோ கலோரி பேர்ன் பண்ணுறோம், நம்ம எவ்வளவு வந்து நடக்கிறோம், எக்ஸசைஸ் பண்ணுறோம், டே டு டே ஆக்டிவிட்டீஸ் எவ்வளவு, எல்லாமே நம்ம கருத்தில் வைக்கணும் இன்றைக்கி காலகட்டத்தில். என்றும் வாழ்வோம் நலமுடன்.